பகுத்தறிவு கவிராயர் என தமிழ் மக்களால் அழைக்கப்படுபவர் யார்? இது TNPSCயோட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின். பார்த்துருவோமா? இந்த கொஸ்டினுக்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி உடுமலை நாராயணகவி. மேலும் உடுமலை நாராயணகவியை பற்றி டீட்டெயிலாக பார்த்துருவோம். உடுமலை நாராயணகவி பற்றிய தகவல்கள். இவரின் காலம் 1899 முதல் 1981 வரை. இவரின் இயற்பெயர் நாராயணசாமி. ஊர் உடுமலைப்பேட்டைக்கு அருகில் பூவிலைவாடி எனும் சிற்றூர், திருப்பூர் மாவட்டம். பெற்றோர் கிருஷ்ணசாமி முத்தம்மாள். ஆசிரியர் முத்துசாமி கவிராயர். இவரின் சிறப்பு பெயர் பகுத்தறிவு கவிராயர். உடுமலை நாராயணகவியின் சிறப்புகள்: சங்கரதாஸ் சுவாமிகளிடம் யாப்பிலக்கணம் கற்றார். கலைவாணர் NS கிருஷ்ணருக்கு கித்தனார் கதா கலாட்சேபம் எழுதியதால் கலைவாணனுக்கு குருவாக விளங்கினார். திருக்குறள் கருத்துக்களை திரைப்படத்தில் மிகுதியாக பயன்படுத்தினார். சமுதாய பாடல்களை எழுதி சீர்திருத்தங்களை கொண்டு வந்தார். நீதிபதி கோகுலகிருஷ்ணன் இவருக்கு சாகித்ய ரத்னாகர் பட்டத்தை வழங்கினார். நாட்டுப்புற பாடல்களை திரையுலகிற்கு அறிமுகம் செய்தவர் இவரே. நாம் எழுதும் பக்கம் பக்கமான வசனங்களுக்கு பத்தே வார்த்தையில் பாடல்கள் மூலம் விளக்கிவிடுவார் என்று அறிஞர் அண்ணாவால் போற்றப்படுபவர். கலைஞர் கருணாநிதி அவர்களால் தமிழர் தந்த அரிமா கவிஞர் என்று புகழப்படுபவர். இவருக்கு உடுமலைப்பேட்டையில் மணிமண்டபம் அமைக்கப்பட்டுள்ளது. இவரின் மேற்கோள்கள்: ஒன்றல்ல இரண்டல்ல தம்பி சொல்ல ஒப்புமை இல்லாத அற்புதம் தமிழ்நாட்டில், முல்லைக்கு தேர் கொடுத்தான் வேள்பாரி, வான் முகிலினும் புகழ் படைத்த உபகாரி, சாஸ்திரம் படிப்பது அந்த காலம், சரித்திரம் படிப்பது இந்த காலம். ஸோ உங்களுக்கான கொஸ்டின், நடுவண் அரசு இவருக்கு எந்த ஆண்டு அஞ்சல் தலை வெளியிட்டது? இதற்கான ஆன்சரை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜை ஃபாலோ பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thank you.